Praise Lord. இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா I400, I500, I 300 and I455 இந்த மாதிரி இருக்கக்கூடிய கீபோர்டில் உபயோகப்படக்கூடிய பீட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னா அது மட்டும் இல்லாமல் இது வந்து I500க்கு மேலே உள்ள வேர்ஷனில் மட்டும்தான் இது டேரெக்டாக எடுக்கும். I500ல் எடுக்கலை. நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஸ்டைல் ஃபார்மேட் ஃபைண்டரில் போயிட்டு நான் அது என்ன ஃபார்மேட்டுன்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்து என்ன செஞ்சுருக்கேன், நான் அதை ஸ்டைல் டு ஃபார்மேட் கன்வெர்ட்டரில் நான் கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் நான் ஸ்டைல் ரீமிக்சரில் போயிட்டு எனக்கு எந்த வேரியேஷன் வேணுமோ அதை மட்டும் நான் என்ன செஞ்சுருக்கேன், ஏபியில் வச்சு நான் அந்த 10 பீட்ஸில் 6 8 பீட் மட்டும் 10 10 செலெக்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ நான் 6 8 பீட்டில் அது மட்டும் தான் இருக்குது. நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஒவ்வொரு பீட்டும் நான் ப்ளே பண்ணுறேன், நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன பற்றி என்ன ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பீட்டு வந்து எதை பற்றினா தாண்டியா பீட்டு, சரிங்களா? நான் எதுக்குமே நான் கார்டு போடலை, ஏன்னா பீட்டோட குவாலிட்டி வேணுங்கிறதுக்காக கார்டு போடாமல் நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு பீட்டை மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன். ஓகே, ஏ வேரியேஷன் போகிறேன். இப்போ அடுத்த 6 8 நான் போடுறோம். 6 8 மிருதங்கம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பீட்டு. இப்போ அடுத்ததை நான் பார்க்க போகிறோம். அடுத்த பீட்டு வந்து 285ல் இருக்கக்கூடிய பீட்டு. இது கொஞ்சம் வெஸ்டர்ன் கலந்த மாதிரி தான் இருக்குது இந்த பீட்டு இருக்கும், சரிங்களா? அடுத்தது பார்க்க போகிறது வந்து தகில் அப்படிங்கிற பீட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 4 வேரியேஷன் இருக்கும் எப்போதுமே தகிலில். அதை நான் 2 வேரியேஷனாக இதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, அடுத்தது பார்க்க போகிறோம் 287ல் ஜேபி பயிலாங்கிற பீட்டு. இதை பற்றி நீங்கள் சவுண்டாக கேளுங்க.
ஜேபி பைரா பீட்லாம் டேட்டா எடுக்கவே இல்லை. நம்ம வந்து ஸ்டைல் ஃபார்மேட்டில் போயிட்டு கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செஞ்சோம், ரீமிக்ஸ் பண்ணிவிட்டு இதை போட்டுக்கிட்டோம். சரிங்களா? ஜேபி குத்து இது வெஸ்டர்னும் நம்ம ஈஸ்டர்னும் கலந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து பார்க்க போகிறதுன்னா ஜீவ தண்ணீரே ஆவியானவர் அந்த மாதிரி பீட்டு. இதுவும் தகிலும் ஏறத்தாழ கொஞ்சம் ஓரமாக ஒரே மாதிரி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்க்க போகிறது கிருபை ஒன்று. இது நல்லாயிருக்கும். கிருபை மீன்ஸ்னா அந்த மாதிரி பீட்டு, ஆனால் சூப்பராக இருக்கும். இன்ட்ரோடக்ஷன் ஓடுது. ஒர்ஷிப் சாங்ஸ் 6 8ஸ்க்கெலாம் அந்த பீட்டு சூப்பராக இருக்கும். ஆராதனைக்கு தகுதியான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே, முழு உலகத்திற்கும் பொதுவான தெய்வம் இயேசு நீர் மாத்திரமே அப்படின்னு இந்த மாதிரி ஒர்ஷிப் சாங்ஸுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். அடுத்து இது ஏசப்பா உங்கள் நாமத்தில் அப்படிங்கிற பீட்டு 6 8 ஏசப்பா நான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஏன்னா இதில் வந்து லெட்டர்ஸ் வந்து குறிப்பிட்ட லெட்டர்ஸ் வந்து நான் ஒரு 8 லெட்டர்ஸ் மட்டும் இதில் பார்க்க முடியும். அதனால் 8 லெட்டர்ஸுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் என்ன செஞ்சேன், நான் வச்சுருக்கேன். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த பீட்டை நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஏல வச்சுக்கிறேன். ஏசப்பா உங்கள் நாமத்தில் பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. ஸோ டைம் ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் எல்லாத்தையும் ஷார்ட்டாக உங்களுக்கு செஞ்சுருக்கேன், நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த பீட்டை வந்து நோக்கம் என்னென்னா, நான் வீடியோ ஃபாலோவர்ஸு நிறையா வரணும், அதெல்லாம் என்னுடைய நோக்கம் கிடையாது. நம்ம சர்ச்சு யூஸுக்கு, நம்ம சபையில் சின்ன சபையோ பெரிய சபையோ கர்த்தரை நல்லா ஆராதிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய நோக்கம். சரி, அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இதை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீட்டை யூஸ்ஃபுல்லாக ஒரு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். இந்த யூடியூப்பில் லிங்க் தரேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அந்த லிங்கை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப thank you.